இப்போ எல்லாருமே வந்து கோல்டு எஸ்ஐபி அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போயிட்டாங்க. லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த லெவல் வேற லெவல் growth இருக்கும். T W D Properties அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புதுசா வந்து K G F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. Chennai to Bangalore national express ஹைவேக்கு just five minutes டிஸ்டன்ஸ்ல தாங்க இது லொகேட் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் ரீச் பண்ணி எல்லா இடங்கள்லயும் பொதுவாக வந்து வாட்டர் பைப் லைன் கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லா பிளாட்டுமே செப்பரேட்டா வித் பாத்தீங்கன்னாலும் தெரியும், ஓப்பன் பண்ணாலே வாட்டர் வருது இல்ல. மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீர்வள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு இது பேக்ல இருக்கு. சிட்டி சைட் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நேரம் ஆப்போசிட்ல இருக்கு. ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தாங்க நம்ம கேஜிஎஃப் சைட் வந்து லொகேட் ஆயிருக்கு. உங்களுக்கு பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வர்றதால வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மும்பை, டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கிறதுல வேற லெவல் வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த கேஜிஎஃப் ப்ராப்பர்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன்ல அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. எங்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு சூப்பரான சைட்டை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக வந்திருக்கோம். இப்போ எல்லாருமே வந்து கோல்டு எஸ்ஐபி அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போயிட்டாங்க. லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த லெவல் வேற லெவல் growth இருக்கும். நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கிற T W D Properties அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புதுசா வந்து K G F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு சைட்டை தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கும். இது எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா Chennai to Bangalore national express ஹைவேக்கு just minutes டிஸ்டன்ஸ்ல தாங்க இது லொகேட் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் ரீச் பண்ணிடணும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த டென் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் growth இங்க நம்ம இடம் வாங்கினா. ஸோ அது என்னங்கிறது நம்ம டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கேஜிஎஃப் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா கோல்டு அப்படின்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்போம். கோல்டுல எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இன்வெஸ்ட் பண்றது ஃபியூச்சர்ல வேற லெவல்ல வந்து growth இருக்கும். சென்னையில இந்த தீபாவளிக்கு த்ரீ எக்ஸ் வெடி தாங்க special. Chennai new Greenfield airport, Chennai Bangalore express highway, city side metro station அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு ஜங்ஷன் மீட்டிங் பாயிண்ட்ல தாங்க நம்ம கேஜிஎஃப் இல்ல பிளாட் இருக்கு அப்படின்னா பாத்துக்கங்க. ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே வந்து அல்டிமேட்டா சிட்டி சைட் ஜங்ஷன் மெட்ரோமே இருக்கு அப்படின்னா பாத்துக்கங்க. பரந்தூர்ல கிடைச்ச இந்த கோல்டன் சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. Yes, எல்லாமே இங்க மூணு மடங்கு தாங்க. மூணு மடங்கு லொகேஷன், மூணு மடங்கு வேல்யூ, மூணு மடங்கு ரிட்டர்ன்ஸ். இன்வெஸ்டருக்கு மூணு மடங்கு வரைக்கும் growth இருக்கு அப்படின்னா பாத்துக்கங்க. எக்ஸ்க்ளூசிவா தீபாவளிக்கு ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புக் பண்ற முப்பது பேருக்கு மட்டும் பிளாட்டோட பிரைஸ் வெறும் தௌசண்ட் நைன் பிப்டி மட்டும் தாங்க ஸ்கொயர் ஃபீட்டை கொடுக்குறாங்க. ஆனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிட்டு இருக்கு இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா பாத்துங்க. Only three lakh down payment கட்டினாலே போதும், உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம புக் பண்ணிடுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சைட்டே வந்து பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிருக்காங்க நம்ம T W Properties. சைட்டை பத்தி இன்ஃபர்மேஷன் சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் லெவன் ஏக்கர்ஸ் எல்லாம் முந்நூறு பிளாட் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிருக்காங்க. அதுவும் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபேஸ் இருக்கு. இதுல வந்து முந்நூறு பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கார்னர் பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கவா வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க எதுல வேணாலும் அழகா வாங்கிடலாம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே இங்க கொடுக்குறாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா யாரு வேணாலும் இங்க இடம் வாங்கலாங்க. முக்கியமா இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே நியர்பைல நிறைய ஹைலைட்ஸ் இருக்கிறதால உடனே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு செமையான ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லலாம். இங்க உள்ள வந்தோடனே சைட்டை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அழகா ஃபுல்லி காம்பவுண்ட் வந்து பக்காவா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ஆர்ச் வித் செக்யூரிட்டியோட இருக்கு. முப்பது முப்பத்தி மூணு அடி பிளாக் டாப் ரோடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இபி லைனோட உங்களுக்கு சோலார் கனெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரீட் லைட் வந்து அவைலபிளா இருக்கு. எல்லா இடங்கள்லையும் பொதுவாக வந்து வாட்டர் பைப் லைன் கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃப்ளாட்டுமே செப்பரேட்டா வித் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஓப்பன் பண்ணாலே வாட்டர் வருதுல்ல. ஸோ இந்த வாட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக குடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு குடிநீர் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லா சைட்லையுமே வந்து அவைலபிளாக இருக்கு. ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வாட்டர் டேங்குமே வந்து பக்காவாக இருக்குங்க. கிட்ஸுக்கான பிளே ஏரியாவும் மல்டி ஸ்போர்ட்ஸ் ஜோனுமே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்குள்ள பக்காவாக இருக்குங்க. லொகேஷன் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு பரந்தூர் ஏர்போர்ட் ஜஸ்ட் இங்கேருந்து மூணு கிலோமீட்டர்ல ரீச் பண்ணிட முடியும். அதே மாதிரி அப்கமிங் ப்ராஜெக்டான இந்த மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்வலூர் அப்படின்னு சொல்லிட்டு இது பேக்ல இருக்கு. சிட்டி சைட் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நேரம் ஆப்போசிட்ல இருக்கு. ரெண்டுத்துக்கும் சென்ட்ரல்ல தாங்க நம்ம கேஜிஎஃப் சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அதனால நீங்க அழகா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வேற லெவல் சைட்டா இருக்க போதுங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Chennai to Bangalore national express highway வந்து ஜஸ்ட் பார்க்குற தூரத்துல தாங்க இருக்கு. ஜஸ்ட் நீங்க வெளியில பெங்களூர் போகணும் அப்படின்னு நினைச்சா கூட ஏறி வச்சு போயிடலாம். அந்த அளவுக்கு செமையான ஒரு சைட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்கூல் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் இது வந்து நியர்பை லொகேஷன்ல தான் இருக்கு. அழகா நீங்க வந்து போயிடலாம். ப்ளஸ் வந்து ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேலம்மாள் போதி கேம்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஸ்கூலுமே இருக்கு. நிறைய ஸ்கூல்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்என்டி, டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது பக்கத்துல இருக்கு. முக்கியமா வந்து காட்டுமே இங்க இருக்கு. அதனால எம்ப்ளாய்மெண்ட் இங்க ஒர்க் பண்றவங்களுக்கு இந்த சைட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வேற லெவல் க்ரோத்தா இருக்குங்க. இங்க எப்படி நம்ம வந்து எஸ்ஐபி கோல்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அதே மாதிரி பல மடங்கு அடுத்த பத்து வருஷத்துல வேற லெவல் ப்ராஃபிட் நம்ம கேஜிஎஃப்ல நீங்க இடம் வாங்கினீங்க அப்படின்னா கோல்டு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அதை விட இங்க பல மடங்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேஜிஎஃப் ப்ராப்பர்ட்டிஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்குங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி ஆனா இடம் வாங்குறோமே கேஜிஎஃப் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்களே கோல்டு கிடையாது அப்படின்னு கேட்டீங்கன்னா கோல்டு காயினுமே இடம் புக் பண்றவங்களுக்கு அழகா கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வேற லெவல் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வர்றதால வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மும்பை, டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறதுலாம் வேற லெவல் வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த கேஜிஎஃப் ப்ராப்பர்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன்ல அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனால நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லை நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டேரக்டா விசிட் பண்ணி அழகா வந்து புக் பண்ணிக்க முடியும். ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா இவங்க பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால ஃபேமிலியோட இங்க இங்க சுற்றி என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, அதோட ஏர்போர்ட்டு, நேஷனல் ஹைவே எல்லாமே நீங்க கண்பட பார்த்து இது பண்ணலாம். பக்கத்துல எல்என்டி, டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு சிப்காட் அப்படிங்கிற சொல்லிட்டு எல்லாமே பக்காவா இருக்கிறதால அடுத்த லெவல் வந்து இந்த கேஜிஎஃப் பேருக்கு ஏற்ற மாதிரி பிரம்மாண்டமா இருக்க போது. ஓகே மக்களே, இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இங்க நீங்க புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுங்க. ஸோ நம்ம சேனல்ல நீங்க ரெஃபர் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா பெஸ்ட்டாவே வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து நம்ம சேனல் பேரையும் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திப்போம். நண்பா. நன்றி, வணக்கம்.